நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்ல வந்து நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்க் வந்து உண்மையிலே வேற லெவலில் போயிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு ப்ரோமோலாம் பார்த்துட்டு நம்மள வெறி கொண்டு காத்திருந்தோம், அடிச்சுக்கிட்டு சட்டையெல்லாம் பிச்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது நடக்காம போயிருச்சு. ரொம்பவே வருத்தமாக இருந்துச்சு. நம்ம நேற்று வந்து நினச்சோம், அதாவது கர்மா பூமராங் அப்படின்னு தான் சொல்லணும். அன்ஷிதா நேற்று கொஞ்சம் நஞ்ச ஆட்டம் இல்லை, வேற லெவலில் தலைவி வந்து ஆட்டம் போட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோவில் கூட பார்த்தீங்கன்னா ஆட்டம் வந்து அங்கே போயிருச்சு. அதனால வந்து இன்னைக்கு காலி பண்ணி விட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் நம்ம விஷால் அண்டு தர்ஷிகா எல்லை மீறி போறீங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இவங்க என்ன எஸ்டிஆர் அண்டு நயன்தாராவா அந்த வல்லவன் காதல் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கறதுக்கே கிரிஞ்சோன கிரிஞ்சு. இதில் வந்து பவித்ரா வேற, பொசசிவ் வேற. அதெல்லாம் பார்க்க அந்த கர்மத்தை பார்க்க முடியலை அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாத்தையுமே ஷோவில் பார்க்கலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். biggbossseason8 இன்னைக்கான டே எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியில வந்து பார்த்தீங்கன்னா மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டிக்கிட்டு இருக்கு. அதனால பிக் பாஸ்க்கு வேற என்ன பண்றதுன்னு தெரியல. வீட்டுக்குள்ளே ஏதாச்சும் கிரியேட்டிவாக பண்ணுன்னு சொல்லிட்டு மார்னிங் ஆக்டிவிட்டி ஒன்று கொடுக்குறாரு. திரும்ப அதே மாதிரி இன்னொரு வாரம் ஆக்டிவிட்டி, வெளியில மழை பெய்யுது, பொம்மை டாஸ்க்கை நடத்த முடியாது, அது வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. வீட்டுக்குள்ள வந்தப்போ ஒரு மாதிரி எல்லாம் இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சாச்சனா வந்து இவங்க சொல்றாங்க, தர்ஷிகா வந்தப்போ வந்து அடம் பிடிச்சிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிருட்டு கிருட்டுன்னு போயிட்டு இருக்கு, அந்த அடம் கம்மியாக இருக்குது. நீ அவளை அடிக்கிறிய, செருப்பால் அடிக்கிறியா இல்லை மெல்லமாக அடிக்கிறியா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ராணவே ஒரு சில பேர் சொல்கிறாங்க, அதாவது எல்லாத்தையும் கான்ஃபிடென்ட்டை உடைக்கிறேன்ட்டு வந்தான், இப்போ வந்து மற்றவங்களாம் அவனை உடைக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ரஞ்சித்தை பொறுத்தளவு எனக்கு ஒரு பரிதாப நிலையாகவே இருக்குது. அது எதுக்கு உள்ளே வச்சிருக்காங்க என்னன்னே தெரியவே மாட்டேங்குது. வர்ஷினி இருக்கிற வரைக்கும் வீக்கு அப்படின்னா வர்ஷினி அடிக்கிறது, அதுக்கப்புறம் அப்படியே சிவகுமாரையும் ராணவையும் அடிக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ராணவையும் சிவகுமாரையும் அடிக்கிறது. எதுனாலும் பாருங்களேன், நீங்கள் வந்து எழுதி வேணா வச்சுக்கோங்க. ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் அப்படின்னா எல்லாரும் எதை சொல்கிறாங்களோ அதை சொல்லிடுறது. வீக் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ராண வீக் அப்படின்னா சிவகுமாரை சொல்லிடுறது. சொந்தமாக மூளையும் கிடையாது, எதுவுமே கிடையாது. நம்ம அவரை என்ன திட்டுறது கூட நம்மளுக்கு வந்து வேர்டு இல்லை, அவ்வளோ ஒர்த்தே இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா கடுப்பாக இருக்குது, எதுக்கு உள்ளே வச்சிருக்காங்கன்னு தெரியல. எனக்கு ஒரு விஷயம் நல்லா தெளிவாக புரியுது, அவரை ஏன் வச்சிருக்காங்க அப்படின்னா 75வது நாளில் வந்து ஃப்ரீ டாஸ்க் வரும்ல, அப்போ அவங்க வீட்டிலேருந்து வருவாங்க, பிரியாராமன் உள்ள வருவாங்க, அதுக்காக அவரை வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீ என்ன அவரை நீ அடிச்சு ஓட்டு போடாம இருந்தாலும் 75 நாள் வரைக்கும் ரஞ்சித் இருப்பாரு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எவன் அவருக்கு அவ்வளோ ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே இல்லை. அதை முதல்ல கண்டுபிடிக்கணும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு இருக்கேன். அதில் கிரிஞ்சாவே போயிட்டு இருந்துச்சு. அது பெருசாக கருத்து சொல்றதுக்கு ஒன்றும் கிடையாது. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வச்சு பிரேக் டவுன் ஆகி அழுவுறாங்க. அவங்களோட ஃப்ரெண்டு யாரு? Rayan and Jeffrey. இவங்களை விட்டுட்டு ஏன் அழுதாங்க ஜாக்லினை பற்றி அவர்கிட்ட சிவாட்ட போய் நீ எப்படி அழுவலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பசங்களும் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா காண்டி பேசாம போராட்டம் பண்றாங்க.
நீ அவர்கிட்டே போய் அழுவு, நாங்கள்லாம் இனிமேல் நாங்கள்லாம் எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்கள் தனியாக இது பண்ணோம், இண்டிவிஜுவல் கேம் ஆரம்பிச்சுன்னு இவர் ரயான் சொல்ல, ஜெஃப்ரி வந்து அழுவன்னா என்கிட்ட வந்தாலும்னு சொல்லிட்டு கடுப்பாக இருக்குது. இது ஏன்டா உங்களுக்கு ஒரு கண்டென்ட் கிடைக்கலனா கண்ட கருமத்தையும் சேர்க்காதீங்க, வெட்டி தூக்கிடுங்க. லைவ்ல தான் நாங்கள் அந்த டார்ச்சர் அனுபவிக்கிறோன்னா எபிசோடில் கூட வா அப்படின்ற மாதிரி இருக்குது. இன்னைக்கு வந்து ஹாட்ஸ்டார் கொஞ்சம் மனசு கொஞ்சம் இறங்கி இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் விட்டான், அதனால நம்ம தப்பிச்சிட்டோம். இல்லைன்னா டெய்லியுமே 10:45க்கு ஷோ விடுறது, 10 மணிக்கு ஷோ விடுறது, 1.5 மணி நேரம் ஷோ விடுறது, 11:30 வரைக்கும் பார்த்துட்டு எவன் ரிவ்யூ பண்ணுறது? ஆல்ரெடி போட்டாவே எவனும் பார்க்க மாட்டேங்கிறான், ஷோவே எவனும் பார்க்க மாட்டேங்கிறான், எபிசோடு நம்ம ரிவ்யூ பண்ணுறதை எவன் பார்ப்பான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த மாதிரி ஒன்று போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பி மழை வந்துக்கிட்டு இருக்கனால திரும்பி பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க்கு கொடுக்குறாரு. என்ன டாஸ்க் அப்படின்னா, ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு வந்து இந்த பேப்பரில் இருக்கிறதெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொன்னாங்க. அன்ஷிதா சொன்னது ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. ஒருத்தர் என் பக்கத்தில் வரணும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நான் ஆனந்தியை சொல்லுவேன், எதுக்கு இங்கிட்ட அங்கிட்டு சிண்டு மூட்டி விட்டு மாமா வேலை பார்த்துட்டு சிங் சாங் தட்டுறதுக்கு, ஊர்கிளவி வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு நீ அந்த வா பக்கத்தில், என் பக்கத்தில் வர வேணாம், நீ தூர போ அப்படின்னா ஜாக்லின் தூர போகணும். ஜாக்லின் செருப்பால் அடித்த மாதிரி சொன்னிச்சு, நான் உன் பக்கத்திலே வரவே இல்லையே, நீ தான் வந்து இதுலேயே ஒன்றுக்கு போயிட்டு இருக்க, உன் பக்கத்தில் எவன் வர்றது அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் இன்னைக்கு கட் பண்ணிட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டாங்க போல இருக்கு, அவங்க இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சௌந்தர்யா சொல்கிறாங்க, ஐயோ அவ ரெஸ்ட் ரூம் போயிட்டாடா, வார்டு அடிச்சிச்சுரா அப்படின்ற மாதிரி அவங்க உண்மையை போட்டு உடச்சிட்டாங்க. அதெல்லாம் மேபி வரவே லைவ்ல மட்டும்தான் வந்துச்சு, இதுல எல்லாம் வரவே இல்லை. அதெல்லாம் அவங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களோட ஒப்பீனியன்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சௌந்தர்யா வந்து விஷால் தான் சொன்னார், நீ ஒன்று பண்ற பாரு, அதாவது நல்லதுன்னு நினச்சிக்கிட்டு நீ ஒன்று ஒரு ஆட்டிடியூட்னு ஒன்று பண்ற பாரு, பா சகிக்கலை அப்படின்ற மாதிரி அவங்களுக்கே பிக் பாஸ் கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்கிறாங்க, அது எதுவுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு நல்லா இல்லை, ஒரு போட்டு கொளுத்தி அடிக்கிற மாதிரி இல்லை. இப்போ பாய்சன் பாட்டுன்னு சொன்னாங்க, அது வந்து ராணாவுக்கு சொல்லவே தெரில. சௌந்தர்யா அவனை சொல்லணும் சொன்னதுக்காண்டி பார்த்தீங்கன்னா திரும்பி அடிக்கிறான், அது பார்க்கறதுக்கு கேவலமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் மஞ்சரி ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சாங்க, நாங்கள் முத நாளே அதை கண்டுபிடிச்சிட்டோம், நீ ரொம்ப லேட்டு அப்படின்னு தான் சொல்லணும். நேற்று நைட்டு ஒரு டாஸ்க் நடந்துட்டு இருந்துச்சு. நான் டாஸ்க் நைட்டு வரைக்கும் போச்சு, மார்னிங் வரைக்கும் அது போயிட்டு இருந்துச்சு. நைட்டு ஒரு 2-3 மணி வரைக்கும் போச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதாவாக இருக்கட்டும், இவங்களோட ஜாக்லின்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க, 2 பேர் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் மூவ் பண்ணிட்டு போயிட்டாங்க, நீங்கள் ஏன் கஷ்டப்படணும், நீங்கள் கொஞ்சம் யோசிங்க அப்படின்ற மாதிரி சொல்லி. அந்த அம்மா என்ன சொல்ல வராங்கன்னா, யார் இதாகணுமோ அவங்க போய் படுத்துட்டாங்க, எல்லாம் இது பண்ணாங்க, நீங்கள் ஏன் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்மளுக்கெல்லாம் கடுப்பாகுது. அது சும்மாவே ஊர்க்கிழவி வேலை தான் பார்த்துட்டு இருக்கு, பண்ணுறது எல்லாமே அவ்வளோ கடுப்பாக இருக்குது. இந்த வாரம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க மக்களே அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் ஓட்டிங்கில் அந்த அம்மா தான் ரொம்ப கடைசியில் இப்போ இருக்குது. பல வாரங்களாக அது கடைசியில் இருக்கு, ஆனால் வெளியில தான் போக மாட்டேங்குது. என்ன வித்தையை பண்ணுது இல்லை பண்ணுதுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. அதுக்கப்புறமேட்டு நம்ம எதிர்பார்த்த அந்த டாஸ்க்கும் நடக்குது. அதில் வந்து விஷால் சொல்லிட்டு தான் போறாரு, அதாவது நான் ஜாக்லின் தான் தூக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாக்லினை தூக்குறேன்னு சொல்லிட்டு அது வேற மாதிரி போயிருச்சு. அதனால எல்லாம் போட்டு ஜாக்லினை தான் அவர் எடுக்கிறாருன்னு சொல்லிட்டு ஜாக்லினோட படைகள் எல்லாம் வந்து அவரை மொச்சு சட்டை கிட்டெல்லாம் கிழிச்சு மூஞ்சிக்கெல்லாம் பிச்சு அப்படி எரிஞ்சு விட்டாங்க. கடைசியில் அவர் காதலியை அவரால் காப்பாற்ற முடியாமல் தர்சிகா வெளியில போயிட்டாங்க. அந்த ரவுண்டு தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸாக நடந்துச்சு. அதாவது எல்லாம் அடிச்சு பிடிச்சிக்கிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. செகண்ட் ரவுண்ட்லேருந்து சாமி அவர் ஒரு வேலையை பார்த்து விட்டாரு. ஆனால் அவர் கரெக்டாக பண்ணலை. அவர் பவித்ராவை தான் எடுத்தார். அன்ஷிதா மாற்றி எடுத்து விட்டு பார்த்தீங்கன்னா அவங்க க்ளோஸ் ஆகிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பர். நேற்று என்ன ஆட்டம் போட்டேன், ரொம்ப வாயிங்க, ரொம்ப வந்து தலையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்துச்சு, நான் இந்த பொம்மை எனக்கு உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதுக்காக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மஞ்சரி ரிவெஞ்ச் கூட எடுக்கலை. சரி போய் நான் என் கேம் வேற அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் ரிவெஞ்ச் கூட எடுக்கலை. முத்து கூட சேர்ந்து தான் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், நீ ஒரு பொம்மையை எடுத்து நீ பாட்டு ஓரமாக உட்காந்துக்க, உன் பொம்மை உள்ளே போகுதான்னு பாரு, போகல அப்படின்னா நீ பாட்டு உட்காந்துக்க, அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. இதுதான் சிம்பிள் கேமு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டால் அந்த இது மாதிரி வைக்காம ஒரு இதில் அடுக்கிட்டாரு, எப்படி வேணால் கை மாற்றிக்கலாம் அப்படின்ற மாதிரி ரூலையுமே கொடுத்துட்டாரு. இந்த டாஸ்க் எப்படியும் இன்னைக்கு புதன்கிழமை ஆகுதா, நாளைக்கு வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே பார்த்தீங்கன்னா அதிரி புதிரியாக தொடரும் போல இருக்குது. மேபி நாளைக்கு முடியறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அன்ஷிதா அண்டு முத்துக்குமரன் அப்புறமேட்டு இன்னொரு பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா வெளில போயிட்டாங்க. எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. தர்ஷிகா இவங்கெல்லாம் வெளில, அது ஃபஸ்ட்டு ரவுண்ட்லேயே வெளில போக வேண்டியது, கொஞ்சம் தாமதமாக வெளில போயிருக்கு அப்படின்னு தான் சொன்னோம். முத்து போனது தான் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். அவருமே வெளியில் போயிட்டார். இன்னும் உள்ளே இருக்கிறது யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் மித்த எல்லாருமே இருக்காங்க. வெளியில் போனது தான் கம்மி, உள்ளே இருக்கிறது இன்னும் ரஞ்சித்தெல்லாம் எதுக்கு இந்த கேமுக்குள்ளே என்ன வச்சிருக்காங்கன்னு தெரியல, காலி பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. அதன் பிறகு பார்த்தா இது இந்த டாஸ்க்குமே முடிஞ்சிருது. முடிஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா இப்போயும் அந்த ரேஷன் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. அருணுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. ஆனந்தி பார்த்தீங்கன்னா எனக்கு 3 சப்பாத்தி போதும், 4 சப்பாத்தி வேணாங்கிறாங்க. அருண் பார்த்தீங்கன்னா சப்பாத்தியை கொடுத்துட்டு பரவாயில்ல யாருக்காச்சும் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்போ சாமி சொல்கிறாரு, அவன் தான் ஒரு போதுங்கிறாங்கல்ல, என்னோட சஜஷன்னா இவர் தீபக் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை வேணாம், அவங்க என்ன வேணா பண்ணிட்டாங்கன்னு வீட்டுக்குள்ளே எதனா சோறு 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 சோறுன்னு தெரியறது தான் ஒரு ஆள் இருக்கு. சாச்சரா கேட்குது, சோறுன்னா ஒடியாந்துருதுரா என்னன்னா நம்மளுக்கு புரியவே மாட்டேங்குது. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா விஷாலு கழுத்தில் அடிபட்டுருச்சு. தர்சிகா ஒத்தரம் கொடுத்துட்டு இருக்காங்க, டெய் சாப்பு, குழந்தைங்களுக்கெல்லாம் சோறு ஊட்டுவோம்ல, டெய் ஒரு வாய் சாப்பிட்றா கண்ணு பட்டுருச்சுன்னு சொல்லி ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு இந்த பற்றி பேசணும்னு கூட எனக்கு தோணல. இந்த கண்டென்ட் கர்மத்தெல்லாம் எதுக்கு நம்ம பேசணும், அவங்க தான் ஏதோ கர்மத்தை பண்ணுறாங்க, நம்ம எதுக்கு பண்ணணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதை பார்த்து இந்த பவித்ராவும் சொல்கிறாங்க, அவங்க லைஃப் இப்படி ஆயிடக்கூடாதுன்னு நான் யோசிக்கிறேன். இன்னைக்கு வந்து இதில் உட்காந்து டைனிங் ஹாலில் உட்காந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனந்தி உடனே சொல்கிறாங்க, ஒருவேளை அவங்க பேர் க்யூட்டாக இருந்துச்சுன்னா, அவங்க வாழ்க்கை நல்லா இருந்துச்சுன்னா நல்லா இருந்துட்டு கூட, தர்ஷிகாவுக்கு உண்மையிலே கூட லவ் இருக்கலாம், விஷால் எந்த மாதிரி ஃப்ரெண்டாக கூட பழகலாம், அவன் என்ன மாதிரி பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அந்த டாஸ்க்லேயும் பார்த்தீங்கன்னா தர்ஷிகா பொம்மை வந்து உள்ளே போகல, அதை அவ பார்க்கல, அவனை அடித்து உரிச்சுக்கிட்டு இருக்காங்க, அதை அவ பார்த்துக்கிட்டு இருக்கா, அவளை என்ன சொல்கிறதுனே தெரிலன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. அவன் அப்பயும் அவன் விடவே இல்லை. அந்த கில்லர் காயின் டாஸ்கில் வந்து நைட்டு 12 2 3 மணி ஆகும் போல இருக்கு, இருட்டாக இருக்குது. அவன் இடத்துக்கு போயிட்டு தர்ஷிகா பிளேஸில் போயிட்டு எழுப்பி விட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கான். அவன் என்ன சொல்கிறான், அந்த கில்லர் டாஸ்கில் ஒரு சாரி நான் வேணும்னு பண்ணல, உன்னை வெளியில் போகணும் போலன்னு சொல்லிட்டு நான் ஜாக்லின் கல்யாணம் பண்ணல, எதோ எதையோ பேசிகிட்டு இருக்கான். அவன் ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுறான், அது என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு நமக்கு தெரியவே இல்லை. இந்த காதலை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் வந்து யார் வெளியில் போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த டாஸ்க் நீயும் பொம்மை நானும் பொம்மை டாஸ்கில் யார் வெற்றி அடைந்து ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வச்சுருக்காங்க, அது யாருக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.